ஹலோ, வணக்கம். Welcome to RK Samayal. இப்போ நம்ம egg malai curry பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். முட்டை 3 எடுத்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். 3 முட்டை, பச்சை மிளகாய் ஒரு 8 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப காரமே இருக்காது. வெங்காயம் 3 வெங்காயம், புதினா சிறிதளவு, கொத்தமல்லி சிறிதளவு, எண்ணெய் 1 கப்பு, தனியாத்தூள் 1.5 டீஸ்பூனு, கரம் மசாலா 1 டீஸ்பூனு,
சீரகத்தூள் அரை ஸ்பூன்,
பால் 2 கப்பு பால், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சிறிதளவு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் மிக்சியில் சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயும் எல்லாமே பச்சையாக போட்டுடுங்க. வெங்காயம் கட் பண்ணி போட்டுடலாம். 3 வெங்காயம் கட் பண்ணிட்டோம். இப்போ புதினா கொத்தமல்லியும் சேர்த்துடலாம், புதினாவும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். சட்டி சூடாகிடுச்சு, எண்ணெய் சேர்த்துடலாம். 1 கப்பு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். நம்ம இந்த கிரேவி சேர்த்துடலாம். நம்ம இந்த முட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற தனியாத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, இந்த 3 மசாலாவும் சேர்த்துட்டோம். நல்லா கிண்டிடலாம். இப்போ நம்ம மில்க் சேர்த்துடலாம். 2 கிளாஸ் மில்க்கு சேர்த்துட்டோம். மில்க்கு ஊற்றுனதுமே நம்ம கரண்டி போட்டு கிண்டிக்கினே இருக்கணும். இல்லைன்னா அது பால் திரிஞ்சிடும். கொதி வர வரைக்கும் நம்ம கிளறலாம். அப்புறம்னா விட்டுட்டு கூட நம்ம கொஞ்சம் 10-10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லா கொதி வரட்டும்.
இப்போ பாருங்கள், கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் விட்டு விட்டு கூட கலக்கலாம். கொதி வர வரைக்கும் கைவிடாமல் கலந்துக்கோங்க, பால் திரிஞ்சிடும். இப்போ கொதி வருதில்ல, நம்ம விட்டு விட்டு பண்ணலாம். கொஞ்சம் திக்காக வரட்டும், நம்ம பார்க்கலாம். நம்மளுக்கு பதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த திக்கு வந்தால் நம்ம இறக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துட்டு, நீங்கள் உப்பு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து வெண்ணெய் ஒரு டீஸ்பூன் கூட போடலாம். நான் வெண்ணெய் போடலை. நீங்கள் வெண்ணெய் போடுறதுனால வெண்ணெய் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த முட்டையை சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா பத்திரமா ஸ்லோவாக போடணும்.
5 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
Egg malai curry ரெடி ஆகிடுச்சு. இது நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னென்னா பால்லையே நம்ம செய்கிறதுனால குழந்தைங்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு வயசு குழந்தையிலேருந்து நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.